உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த
அங்க வாங்க, பந்த எங்க வச்சு தேய்க்கிறான்னு.
உன்னை பெத்தவர் சொல்லிட்டு நம்ம சொட்டை வந்து எதுக்கு மணி அடிச்சு காமிக்கான்? ஓ, அந்த இடத்துல தான் வந்தேன்னு காமிக்கிறான் போல. அதை வாயால் சொன்னால் மட்டும் பத்தாதா? அதை நீ அடிச்சு வேற காமிக்கணுமா? எங்களுக்கு தெரியாது பாரு எங்கேருந்து வந்தேன்னு.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்தேன். போ போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hello, இது விக்கிறது இல்ல.
நல்ல வேளை நான் பேக் பண்ண பார்த்தேன்.
தெரியுதா?
தெரியல.
என் கோட்டு தெரியுதா? என் சட்டை தெரியுதா? என் வாட்ச் தெரியுதா? இந்த பேனா தெரியுதா? இதெல்லாம் தெரியுதா? அது ஏன் தெரியல?
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
ஆனால் வரமாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்குது. அது இல்லாமல் வந்தோமா, அவங்க ரீல்ஸை பார்த்தோமா, சைட் அடித்தாமா, போனோமான்னு இருக்கணும். அதை விட்டு போட்டு வாங்க படுங்கன்னெலாம் கமெண்ட் பண்ணுறது நல்லதுக்கு இல்லை.
வந்தம்மா அப்படின்னு போயிடணும். போ போ.
டேய், வர வர இந்த வாத்தியாருக்கெல்லாம் பொறுப்பே இல்லடா. மணி 8:30 இன்னும் பள்ளிக்கூடம் திறக்காம இருக்காங்க.
நல்லவனை பார்த்தா சிரிச்சுக்க, சரியில்லாதவனை பார்த்தா விலகிக்க. நமக்கு இருக்குடா வம்பு.
பொறுக்கி பைய, பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
இந்த ரீல்ஸில் எங்கேயாட்டும் ரவுடிஸும் எங்கேயாட்டும் வீராப்போ ஏதாட்டும் ஒன்று இருக்கா? ஒருத்தன் தான் பறக்க பார்த்துட்டு வரான் பொண்ணுங்களை சைட் அடிக்கிற மாதிரி. இன்னொருத்தன் வந்து நான் வந்து வீடியோ முன்னாடி வரமாட்டேன்னு பின்னாடி பின்னாடி வரான். இன்னொருத்தன் அவன் பாட்டில் சிரிச்சிட்டே வரான். இன்னொருத்தன் வானத்தை பார்த்து பறக்க பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்கான். இதெல்லாம் ஒரு ரவுடிசம் போல்.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல கோபி,
உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
நல்லா தூக்கி காட்டுங்க.
தெரியலங்க.
ஓ, எவ்வளவு நேரம் தூக்கி காட்டுறது?
ஏங்க தெரியலன்னா தெரியல தாங்க சொல்ல முடியாது. நல்லா தூக்கி காட்டுங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
வாங்க சார், வாங்க சார். விலை 100 ரூபா சார். 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஓடியா ஓடியா ஓடியா.
கேவலம்.
இல்லங்க, விளையாட்டு போறோங்க.
நானும் இல்ல சார், விளையாட்டு தான் நாங்க சொல்றோம். விளையாட்டு கேட்டாலும் இதான ரூல்.
இவாளுக்கெல்லாம் சூடு சொன்னேன்னு ஒன்றுமே கிடையாதா? இப்படி ஆன்லைனில் இப்படி தூக்கி காமிச்சிருக்கா. இதை வந்து பசங்க மட்டுமா பார்ப்பானுங்க, இவங்க ரிலேட்டிவ் கூட பார்ப்பானுங்க. அவனுங்க பார்த்துட்டு என்ன நினைப்பானுங்க? அப்போல்லாம் ஒன்றுமே யோசிக்க மாட்டா போல். ஆன்லைனில் வந்தால் நம்ம காமிக்கணும் ஃபாலோவர்ஸ் ஏற்ற அப்படின்னு நினச்சி தூக்கி காமிப்பா போல்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
டேய், எப்பேற்பட்ட சீனு, அதை இப்படி மாத்தி வச்சிருக்கீங்களா? டேய், நீங்க எப்ப பார்த்தாலும் இதான ஞாபகம் வரும்.
இல்லை, இந்த பாட்டுக்கும் இவர் பண்ணுறதுக்கும் ஏதாட்டும் ஒரு சம்மந்தம் இருக்கா? அவர் பாட்டில் அங்கங்கன்னு போகிறாரு, போய் ஜூஸ் குடிக்காரு. அதை வீடியோவாக எடிட் பண்ணி வச்சது இல்லாமல் அதை எடிட் பண்ணுறதுக்கு இந்த சாங் வேறு போட்டு வச்சுருக்கானுங்க. அடே, கையில் ஃபோன் இருந்தால் என்ன சாங்னாலும் போட்டு எடிட் பண்ணுவீங்களாடா?
இப்படி மங்களகரமா இருந்துட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே.
வாங்க குருவே, என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங்தான் நம்மோட ஹே ஹே.
சூப்பு மூடிட்டு இருக்க மாட்டியாடா? சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
நல்லா பார்த்துக்கோங்க மக்களே, இந்த கருமத்துக்கு பேர் தான் டான்ஸா. நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆங்கரை பாருங்களேன், அந்த ஆங்கருக்கு டான்ஸே வரல. இருந்தாலும் ஏதோ ஸ்டெப் போட்டு தவளவாயனோடய நல்லா தான் ஆடுறாரு. ஆனால் நடிப்பு உலகின் அரக்கன்னு புழுத்துறவனுக்கு டான்ஸ் ஸ்டெப் கூட ஒழுங்காக வரல.
நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதானே?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.